இது உண்மையிலே பெரிய பெரும் துயரமான விபத்து உங்களுக்கு தெரியுது வயலில் வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கும்போது இடி மின்னல் தாக்கி அஞ்சு பேர் உயிரிழந்துட்டாங்க அப்படிங்கும்போது அந்த குடும்பத்தில் ஒரு பெரிய இது இழப்பாயிருச்சு நீங்களே பார்க்குறீங்க இதுக்கெல்லாம் அரசு வந்து இதில் கவனத்தில் எடுக்குதான்னு பாருங்கள் ஒரு உழைக்கும் மக்கள் அன்றாட உழைச்சாதான் வாழ முடியுங்கிற வறுமை நிலையில் இருக்கிற மக்கள் சிற்றூர்களில் வாழ்கிற பொருளாதாரத்தில் மேம்படாத மக்கள் இப்படி ஒரு பேரிடர் அது ஒரு பேரிடர் தான் இப்படின்னு எதிர்பாராத விபத்து இடி தாக்கி விழுகிற இறந்து போகிறதுங்கிறது சாராயம் குடிச்சு சாகிறதுங்கிறது அதெல்லாம் திமிர் ஒரு புகழ்பெற்ற நடிகரை பார்க்க போகிறது ஒரு சுதந்திர தினத்தில் பங்கேற்றாங்க நெரிசலை சிக்கினாங்கன்னு இல்லை அதெல்லாம் இதெல்லாம் பார்க்க போய் இறந்ததுக்கெல்லாம் அரசு பத்து லட்சம் கொடுக்குது அப்புறம் தம்பி விஜய் இருபது லட்சங்கிறாரு காங்கிரஸ் கொடுக்குது அப்புறம் பிஜேபி கொடுக்குது இவ்வளோ ஊக்கத்தொகை கொடுக்குறாங்க ஆனால் இப்படி எதிர்பாராமல் இந்த இடி தாக்கி இறந்து போன அந்த குடும்பங்களுக்கு ஒரு இழப்பீட்டு தொகை கொடுத்து ஆறுதல் அணிக்க ஒருத்தரும் சாராயங்குடி செத்தா போய் எல்லோரும் பார்க்குறாங்க இங்கே போய் செத்தால் எல்லோரும் பார்க்குறாங்க தூத்துக்குடி துப்பாக்கி சூட்டில் செத்ததுக்கு எத்தனை பேர் பார்த்தாங்க அரசு அரசுக்கு இதன் மூலமாக என்னென்ன கவனத்தில் எடுத்து பாதிக்கப்பட்ட அந்த குடும்பங்களுக்கு அதிலிருந்து மீண்டு வருவதற்கான அளவுக்கு ஒரு ஊக்கத்தொகையை கொடுத்து அவங்களை பாதுகாக்கணும் பெரிய இது ஒரு பேரிடர் பேரிடர் இது நான் போவேன் போவேன் இப்போ எனக்கு வேறு திட்டம் இப்போ ஏற்கனவே திட்டமிட்டாச்சு இல்லையா இதை நீக்க முடியாது நாளைக்கு முழுக்க சேலத்தில் இருக்கணும் இப்போ அதுக்கு தான் போகிறேன் இப்போ நான் அதுக்கப்புறம் போய் பார்ப்பேன் கொண்டு வரப்படும் கொண்டு வந்தால் ஒரு குறிப்பிட்ட சம்பவம் தவிர மீதி எல்லாம் வாக்கு செலுத்தாது அப்போ அதனால கொண்டு வரப்படும் கொண்டு வரப்படும்னு சொல்லிட்டே இருந்துட்டு தேர்தலுக்கு அப்புறம் வேண்டியது இதெல்லாம் உங்களுக்கு தெரியாதா தேர்தல் வரும்போது இதெல்லாம் ஒரு கடும் சட்டங்களின் மூலம் தான் இதை ஒழிக்க முடியும் நீண்ட காலமாக சாதியை ஒழிக்கிறோம் சமூகத்தில் சமத்துவம் கொண்டு வரோம் சகோதரத்துவம் கொண்டு வரோம்னு சொல்லி அறுபது ஆண்டுகளாக ஆண்டு அது மேலும் மேலும் பெருகி கொண்டே போகுது அது ஒன்றும் குறைஞ்சபாடு இல்லை அது இது ஒரு சமூக அழுக்கு அதை எல்லாரும் சேர்ந்து தான் துடைக்கணும் பார்ப்போம் கொண்டு வராங்களா இல்லையான்னு பார்ப்போம் நன்றி இந்த அஞ்சு நிமிஷம் வந்துடுறேன் அது அந்த நீ அந்த நடந்தவுடனே அங்கே இருக்கிற தம்பியில் இரவு எடுத்து எனக்கு செய்தி போட்டாங்க உடனே வருத்த செய்தியை நான் பதிவு செய்தேன் என்னென்னா அதில் இது உண்மையிலே பெரிய பெரும் துயரமான விபத்து உங்களுக்கு தெரியுது வயலில் வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கும்போது இடி மின்னல் தாக்கி அஞ்சு பேர் உயிரிழந்துட்டாங்க அப்படிங்கம்போது அந்த குடும்பத்தில் ஒரு பெரிய இது இழப்பாயிருச்சு நீங்களே பார்க்குறீங்க இதுக்கெல்லாம் அரசு வந்து இதில் கவனத்தில் எடுக்குதான்னு பாரு ஒரு உழைக்கி மக்கள் அன்றாட உழைச்சா தான் வாழ முடியுங்கிற வறுமை நிலையில் இருக்கிற மக்கள் சிற்றூர்களில் வாழுகிற பொருளாதாரத்தில் மேம்படாத மக்கள் இப்படி ஒரு பேரிடர் அது ஒரு பேரிடர் தான் திடீர்னு எதிர்பாராத விபத்து இடி தாக்கி விழுகிற இறந்து போகிறதுங்கிறது சாராயம் குடிச்சு சாகிறதுங்கிறது அதெல்லாம் திமிர் ஒரு புகழ்பெற்ற நடிகரை பார்க்க போகிறது ஒரு சுதந்திர தினத்தில் பங்கேற்றாங்க நெரிசலில் சிக்கனாங்கன்னு இல்லை அதெல்லாம் அதெல்லாம் பார்க்க போய் இறந்ததுக்கெல்லாம் அரசு பத்து லட்சம் கொடுக்குது அப்புறம் தம்பி விஜய் இருபது லட்சங்கிறாரு காங்கிரஸ் கொடுக்குது அப்புறம் பிஜேபி கொடுக்குது இவ்வளோ ஊக்கத்தொகை கொடுக்குறாங்க ஆனால் இப்படி எதிர்பாராமல் இந்த இடி தாக்கி இறந்து போன அந்த குடும்பங்களுக்கு ஒரு இழப்பீட்டு தொகை கொடுத்து ஆறுதல் அணிக்க ஒருத்தரும் சாராயங்குடி செத்தா போய் எல்லாரும் பார்க்குறாங்க இங்கே போய் செத்தா எல்லோரும் பார்க்குறாங்க தூத்துக்குடி துப்பாக்கி சூட்டில் செத்ததுக்கு எத்தனை பேர் பார்த்தாங்க அரசு அரசுக்கு இதன் மூலமாக என்னென்ன கவனத்தில் எடுத்து பாதிக்கப்பட்ட அந்த குடும்பங்களுக்கு அதிலிருந்து மீண்டு வருவதற்கான அளவுக்கு ஒரு ஊக்கத்தொகையை கொடுத்து அவங்கள பாதுகாக்கணும் பெரிய இது ஒரு பேரிடர் பேரிடர் இது நான் போவேன் போவேன் இப்போ எனக்கு வேறு திட்டம் இப்போ ஏற்கனவே திட்டமிட்டாச்சு இல்லையா இதை நீக்க முடியாது நாளைக்கு முழுக்க சேலத்தில் இருக்கணும் அதுக்கு தான் போகிறேன் நான் அதுக்கப்புறம் போ போய் பார்ப்பேன் கொண்டு வரப்படும் கொண்டு வந்தால் ஒரு கு ஒரு ப குறிப்பிட்ட சமூகம் தவிர மீது எல்லாம் வாக்கு செலுத்தாது அப்போ அதனால் கொண்டு வரப்படும் கொண்டு வரப்படும் சொல்லிகிட்டே இருந்துட்டு தேர்தலுக்கு அப்புறம் வேண்டியது இதெல்லாம் உங்களுக்கு தெரியாதா தேர்தல் வரும்போது இதெல்லாம் ஒரு கடும் சட்டங்களின் மூலம் தான் இதை ஒழிக்க முடியும் நீண்ட காலமாக சாதியை ஒழிக்கிறோம் சமூகத்தில் சமத்துவம் கொண்டு வரோம் சகோதரத்துவம் கொண்டு வரும்னு சொல்லி அறுபது ஆண்டுகளாக ஆண்டு அது மேலும் மேலும் பெருகி கொண்டே போகுது அது ஒன்றும் குறைஞ்ச பாடில்லை இது இது ஒரு சமூக அழுக்கு அதை எல்லாரும் சேர்ந்து தான் துடைக்கணும் பார்ப்போம் கொண்டு வர்றாங்களா இல்லையான்னு பார்ப்போம் நன்றி அஞ்சு நிமிஷம் வந்துடுறேன் அது அந்த நீ அந்த நடந்தவுடனே அங்கே இருக்கிற தம்பியில் இரவு எடுத்து எனக்கு செய்தி போட்டாங்க உடனே வருத்த செய்தியை நான் பதிவு செய்தேன் என்னென்னா இதில் இது உண்மையிலே பெரிய பெரும் துயரமான விபத்து உங்களுக்கு தெரியுது வயலில் வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கும்போது இடி மின்னல் தாக்கி அஞ்சு பேர் உயிரிழந்துட்டாங்க அப்படிங்கும்போது அந்த குடும்பத்தில் ஒரு பெரிய இது இழப்பாயிருச்சு நீங்களே பார்க்குறீங்க இதுக்கெல்லாம் அரசு வந்து இதில் கவனத்தில் எடுக்குதான்னு பார்த்தார் ஒரு உழைக்கும் மக்கள் அன்றாட உழைச்சாதான் வாழ முடியுங்கிற வறுமை நிலையில் இருக்கிற மக்கள் சிற்றூர்களில் வாழுகிற பொருளாதாரத்தில் மேம்படாத மக்கள் இப்படி ஒரு பேரிடர் அது ஒரு பேரிடர் தான் இப்படின்னு எதிர்பாராத விபத்து இடி தாக்கி விழுகிற இறந்து போகிறதுங்கிறது கண் சாராயம் சாகிறதுங்கிறது அதெல்லாம் திமிர் ஒரு புகழ்பெற்ற நடிகரை பார்க்க போகிறது ஒரு சுதந்திர தினத்தில் பங்கேற்றாங்க நெரிசலை சிக்கினாங்கன்னு இல்லை அதெல்லாம் இதெல்லாம் பார்க்க போய் இறந்ததுக்கெல்லாம் அரசு பத்து லட்சம் கொடுக்குது அப்புறம் தம்பி விஜய் இருபது லட்சங்கிறாரு காங்கிரஸ் கொடுக்குது அப்புறம் பிஜேபி கொடுக்குது இவ்வளோ ஊக்கத்தொகை கொடுக்குறாங்க ஆனால் இப்படி எதிர்பாராமல் இந்த இடி தாக்கி இறந்து போன அந்த குடும்பங்களுக்கு ஒரு இழப்பீட்டு தொகை கொடுத்து ஆறுதல் அணிக்க ஒருத்தரும் சாராயங்குடி செத்தா போய் எல்லாரும் பார்க்குறாங்க இங்கே போய் செத்தால் எல்லோரும் பார்க்குறாங்க தூத்துக்குடி துப்பாக்கி சூட்டில் செத்ததுக்கு எத்தனை பேர் பார்த்தாங்க அரசு அரசுக்கு இதன் மூலமாக என்னென்ன கவனத்தில் எடுத்து பாதிக்கப்பட்ட அந்த குடும்பங்களுக்கு அதிலிருந்து மீண்டு வருவதற்கான அளவுக்கு ஒரு ஊக்கத்தொகையை கொடுத்து அவங்கள பாதுகாக்கணும் பெரிய இது ஒரு பேரிடர் பேரிடர் இது நான் போவேன் போவேன் இப்போ எனக்கு வேறு திட்டம் இப்போ ஏற்கனவே திட்டமிட்டாச்சு இல்லையா இதை நீக்க முடியாது நாளைக்கு முழுக்க சேலத்தில் இருக்கணும் இப்போ அதுக்கு தான் போகிறேன் அதுக்கப்புறம் போய் பார்ப்பேன் கொண்டு வரப்படும் கொண்டு வந்தால் ஒரு குறிப்பிட்ட சம்பவம் தவிர மீது எல்லாம் வாக்கு செலுத்தாது அப்போ அதனால் கொண்டு வரப்படும் கொண்டு வரப்படும் சொல்லிட்டே இருந்துட்டு தேர்தலுக்கு அப்புறம் பார்க்க வேண்டியது இதெல்லாம் உங்களுக்கு தெரியாதா தேர்தல் வரும்போது இதெல்லாம் ஒரு கடும் சட்டங்களின் மூலம் தான் அதை ஒழிக்க முடியும் நீண்ட காலமாக சாதியை ஒழிக்கிறோம் சமூகத்தில் சமத்துவம் கொண்டு வரோம் சகோதரத்துவம் கொண்டு வரோம்னு சொல்லி அறுபது ஆண்டுகளாக ஆண்டு அது மேலும் மேலும் பெருகி கொண்டே போகுது அது ஒன்றும் குறைஞ்சபாடு இல்லை அது இது ஒரு சமூக அழுக்கு அதை எல்லோரும் சேர்ந்து தான் துடைக்கணும் பார்ப்போம் கொண்டு வர்றாங்களா இல்லையான்னு பார்ப்போம் நன்றி